ஒன்பதாவது வார்டில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. தளபதியாரின் தலைமையில் விரைவில் பூத் கமிட்டி மாநாடு நடைபெறவுள்ளதாக கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் தெரிவித்தார். கோவை குனியமுத்தூர் பகுதி எண்பத்தி ஒன்பதாவது வார்டில் கட்சி அலுவலக திறப்பு விழா, கொடியேற்று விழா மற்றும் எண்பத்தி ஒன்பதாவது வார்டு கழக உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கும் விழா என முப்பெரும் விழா புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் இணை செயலாளர் பூ மார்க்கெட் சரவணன் உடனிருந்தார். அதனைத் தொடர்ந்து பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் இப்பகுதியில் பல பொது பிரச்சினைகள் உள்ளது, அதனை நாம் தீர்க்க வேண்டும். சுகாதார மையத்தில் கர்ப்பிணி பெண்களுக்குரிய மரியாதை கிடைப்பது இல்லை போன்ற பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முன்னதாக கழக கொடியேற்றி கட்சி அலுவலகம் திறந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. பின்னர் குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் அரங்கேறியது. தமிழக வெற்றிக் கழக மகளிர் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் சால்வை அணிவித்து மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் கௌரவித்தார். முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கப்பட்டது. மேலும் இப்பகுதி மற்றும் எண்பத்தி ஒன்பதாவது வார்டில் தமிழக வெற்றிக் கழகம் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகின்றது. மேலும் தற்போது நடைபெற்று வரும் நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து அதற்காக உழைத்த அனைவரையும் கௌரவிக்கும் வகையில் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர் அணியினர் மற்றும் மகளிர் அணியினர் என அனைவருக்கும் சால்வைகள் அணிவித்து மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் மற்றும் இணை செயலாளர் பூ மார்க்கெட் சரவணன் கௌரவித்தனர். இதுகுறித்து மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் கூறுகையில், குனியமுத்தூர் மற்றும் எண்பத்தி ஒன்பதாவது வார்டு பகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகம் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. அதற்கு சிறிய உதாரணம்தான் இந்த கட்சி அலுவலகம் திறப்பு விழா மற்றும் கொடியேற்று விழா, புதிய உறுப்பினர்களுக்கு உறுப்பினர்கள் அட்டை வழங்கும் விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. மேலும் வட புறநகர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை சிறப்பாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தளபதியாரின் தலைமையில் மிக விரைவில் பூத் கமிட்டி மாநாடு நடைபெறவுள்ளது. அதற்கு நாங்கள் தயாராகி வருகின்றோம் என கூறினார். விழாவிற்கு மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் அணியினர், மகளிர் அணியினர், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். கோவை தமிழக வெற்றி கழகம் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட தலைமை சார்பாக தொண்டாமுத்தூர் தொகுதியில் அமைந்துள்ள எண்பத்தொம்போதாவது வார்டு கட்சி அலுவலக திறப்பு விழா மற்றும் கொடியேற்று விழா, அதனைத் தொடர்ந்து மகளிருக்கான உறுப்பினர் கார்டு வழங்கும் விழா நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி மாநாடுக்கான சிறப்பு ஆலோசனை கூட்டம் இங்கே நடைபெற்றது. பெண்கள் எல்லாம் திரளாக கலந்து கொண்டுக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பூத் கமிட்டி பற்றி சில விளக்கங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு தளபதி அவர்கள் வந்து பூத் கமிட்டி மாநாடு நடத்த போகிறாரு. அதுக்காக நம்ம எல்லோரும் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணி இந்த பூத் கமிட்டி மாநாட்டில் நடத்தணும்னு சொல்லி இந்த ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. இது முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் உணவுகள் அனைவரும் பரிமாறப்பட்டு முடியும்.
இப்போ எவ்வளோ பேருக்கு நான் உறுப்பினர் கார்டு வேணும்?
உறுப்பினர் கார்டு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் சேர்த்து மொத்தம் அந்த வார்டில் சேர்ந்த ஒரு முந்நூற்றி ஐம்பது பேர்த்துக்கு உறுப்பினர் கார்டு வந்து சேர்ந்துருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் உறுப்பினர் கார்டு எடுத்து நம்ம வார்டு சார்பாக அவங்களுக்கு எல்லாம் வழங்கப்பட்டிருக்கு.
இப்போ பூத் கமிட்டி மாநாடுக்கு முன்னாடி எவ்வளோ பேர்த்த சேர்த்தணுன்ற ஏதாவது இலக்கு எதாவது நிர்ணயிச்சிருக்கீங்க?
பூத் கமிட்டி கேட்குறீங்களா இல்லை பூத் கமிட்டி?
பூத் கமிட்டி ப்ளஸ் இந்த உறுப்பினர் சேர்க்கை.
அதான் அதான் பூத் கமிட்டி மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நாங்கள் போட்டிருக்கோம். இப்போ தளபதி அவர் வந்து பூத்துக்கு ஒரு பத்து பேர் போட சொல்லியிருக்காரு. அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு அறுபத்தொம்பதாயிரம் பூத்து பக்கம் இருக்குது. இப்போ பத்துன்னு போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு செஞ்சு இனி ஒரு ஒரு மாத காலத்துக்குள்ளே அதில் முடிவடைஞ்சு பூத் கமிட்டி மாநாட்டில் எல்லோரும் கலந்துக்கணும்னு தளபதியோட ஆசை. கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவாங்கிறதுக்கு தான் இந்த ஆலோசனை கூட்டம்லாம் நான் வச்சிருக்கேன்.